வெற்றிவேல் முருகனுக்கு ram's chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
சர்ப்பகிரீச்சுரர் பெருமாளே தெரிசிக்க அனுகிரகம் புரிவாயே. சர்ப்பகிரீச்சுரர்
சீச்சுர பெருமாளே தெரிசிக்க அனுகிரகம் புரிவாயே.
தெரிசிக்க கப்பரை கைக்கொள்ள வைப்பவர் மைப்பயில் கட்பயில் ஏட்டிள வளவோரை கைக்குள்வ சப்பட பற்கரையிட்டு முகத்தை மினுக்கி வரும் மூவாய பப்பர மட்டைகள் பொட்டிடும் நேற்றியர் பற்றன உற்றவோர்தமியேனை பத்மபதத்தினில் வைத்தருள் தூய்த்தீரை பத்மபதத்தினில் வைத்தருள் துய்த்தீரை பட்டதனக்கினி அமையாதோ. குப்பரவப்படு பட்சமிகு துள முத்தரையர் குரு மகவாகி புத்திரமற்றுரை பற்றுணர்வற்றவோர் குற்றமறுத்திடு முதல்வோனே. விப்ரமுனி குலை பெற்ற கொடிச்சி விசித்திரதன கிரி மிசைதோயும் விக்ரமமற்புய வெற்பினை ஏட்டெழு விக்ரமமற்புய வெற்பினை ஏட்டெழு வெற்பை நெருக்கிய பெருமாளே. சர்ப்பகிரீச்சுரர் பெருமாளே தெரிசிக்க
சர்பகிரீச்சுர பெருமாளே தெரிசிக்க அனுகிரகம் புரிவாயே. சர்பகிரீச்சுர பெருமாளே தெரிசிக்க அனுகிரகம் புரிவாயே.
தேசிக சித்திர கவித்துவ சத்தமிகுத்த திருப்புகழை சிறிதடியேனும் செப்பன வைத்து உலகில் பரவ, செப்பன வைத்து உலகில் பரவ தரிசித்த அனுகிரகம் மறவேனே.
சர்ப்பகிரீச்சுரர் பெருமாளே அனுகிரகம் புரிவாயே.
தரிசிக்க
சர்ப்பகிரீச்சுரர் பெருமாளே அனுகிரகம் புரிவாயே.
தரிசிக்க தரிசிக்க
அனுகிரகம் புரிவாயே.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.